அமெரிக்கா ஈராக் மற்றும் சிரியா மீது ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள். இதற்காண்டி நூற்றி இருபத்தஞ்சு மிசைல்கள் லான்ச் பண்ணப்பட்டு எண்பத்தஞ்சு டார்கெட்டுகள் தாக்கப்பட்டிருக்கு. இதன்போது அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் என்னுடைய வழிகாட்டுதலின் பேரில் அமெரிக்காவோட இராணுவமானது ஈராக் சிரியாவில் இருக்கின்ற ஐஆர்ஜிசி மற்றும் மற்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை செய்திருக்கிறார்கள். நாங்கள் மிடில் ஈஸ்டிலேயோ அல்லது இந்த உலகத்தினுடைய மற்ற பகுதிகளிலேயோ எந்த ஒரு போரையும் செய்ய விரும்பல. ஆனால் எங்களுக்கு எதிரான தாக்குதல்கள் இடம்பெறும் போது அதுக்கு பதிலடி தாக்குதலை செய்வோம் என்று ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்கார். ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது ஒன் வே சூசைட் ட்ரோனை பயன்படுத்தி தாக்குதலானது இடம்பெற்றிருந்தது. இதனால் மூன்று அமெரிக்காவோட இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இருபத்தஞ்சுக்கும் அதிகமான அமெரிக்காவோட இராணுவ வீரர்களுக்கு காயமானது ஏற்பட்டிருந்தது. இந்த தாக்குதலை ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் தான் செய்திருக்கிறார்கள் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருந்தார்கள். அமெரிக்கா சைட்டில் இருந்து ஈரான் தான் பின்புலமாக இருந்து இந்த தாக்குதலை செய்திருக்கிறார்கள் என்று ஈரான் மேலே பழியை போட்டிருந்தார்கள். இப்படி அமெரிக்காவானது ஈரான் மீது பழியை போடும்போது ஈரான் தரப்பில் இருந்து என்ன சொன்னார்கள் என்றால், ஜோர்டனில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கும் ஈரானுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனால் அமெரிக்காவானது தேவையில்லாமல் ஈரானுக்கு எதிரான பழியை போட்டு இதனை ஒரு சாட்டாக பயன்படுத்தி ஈரானுக்குள்ள தாக்குதலை மேற்கொண்டாலோ அல்லது ஈரானோட எல்லையை தாண்டி இருக்கின்ற ஈரானியர்கள் மீதும் ஈரானோட சொத்துக்கள் மீதும் ஈரானோட கடற்படை மீதும் அமெரிக்காவானது தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்றால் அமெரிக்காவானது நேரடியான பதிலடி தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்று ஈரான் தரப்பில் இருந்து அமெரிக்காவுக்கு எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள். இப்படி இருக்கையில தான் அமெரிக்கா ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஈரானானது பதிலடி தாக்குதலை செய்வார்களா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக ஈரானானது பதிலடி தாக்குதலை செய்வார்கள். ஆனால் இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஈரானானது நேரடியாக இந்த பதிலடி தாக்குதலை செய்ய மாட்டார்கள். ஈரான் பின்புலமாக இருக்கின்ற அமைப்புகளை பயன்படுத்தி அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீதும் அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் மீதும் தாக்குதலை செய்வார்கள். குறிப்பாக ஈராக் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளும் பயங்கரமான தாக்குதலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளவு நாளும் அவர்கள் செய்த தாக்குதலை விட இனி ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளும் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது செய்கின்ற தாக்குதலானது ரொம்பவே பெருசாக இருக்கும். இந்த தாக்குதலின் மூலம் அமெரிக்காவானது பிராந்தியத்தில் மோதலை விரிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அமெரிக்கா மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற நாடுகள் மீது தாக்குதலை செய்திருக்கிறார்கள். அதாவது சிரியா மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள், ஈராக் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள், ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று நாடுகளோட இறையாண்மையும் அமெரிக்காவானது மீறி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஈரானானது பாகிஸ்தான் மீது தாக்குதலை மேற்கொண்ட போது அமெரிக்க தரப்பில் இருந்து என்ன சொன்னார்கள்? ஈரான் பாகிஸ்தானோட இறையாண்மையை மீறிவிட்டார்கள் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். அதனைத்தான் இப்போது அமெரிக்காவும் செய்திருக்காங்க. ஈராக், சிரியா, ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டு இந்த மூன்று நாடுகளோட இறையாண்மையை அமெரிக்காவானது மீறி இருக்கிறார்கள். அமெரிக்கா என்ன செய்தாலும் தவறு கிடையாது, அது அமெரிக்கா தங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார்கள். அதுவே மற்ற நாடுகள் அதனை செய்தால் அது தவறு என்று அமெரிக்காவானது சொல்வார்கள். இது என்ன நியாயம் என்று எனக்கு புரியல. சரி, இந்த தாக்குதலால் ஈரானானது பயந்திருப்பார்கள் என்று பார்த்தோமே என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு.
ஏனென்றால் இப்போது ஈராக் மற்றும் சிரியா மீது தான் அமெரிக்கா தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலை மேற்கொள்ளல. அதே நேரத்தில் அமெரிக்கா இப்போது மேற்கொண்ட தாக்குதலால் ஈரானுக்கு பெருமளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கா என்று பார்த்தோம் என்றால் இப்போ வரையும் வந்த செய்திகளின்படி ஈரானுக்கு பெருமளவு இழப்புகள் ஏற்படையில. ஈரான் சப்போர்ட் பண்ணுகின்ற அமைப்புகள் மீது தான் அமெரிக்கா தாக்குதலை செய்திருக்கிறார்கள். ஆகவே ஈரானுக்கு இதனால் பெரிய ஒரு இழப்புகளும் ஏற்படையில. இதனால் ஈரானானது பயந்திருக்க போவது கிடையாது. கண்டிப்பாக ஈரானானது நேரடியான பதிலடி தாக்குதலை செய்யாட்டியும் தன்னுடைய அமைப்புகளை பயன்படுத்தி, தான் சப்போர்ட் பண்ணுகின்ற அமைப்புகளை பயன்படுத்தி கட்டாயம் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை செய்தே ஆவார்கள். அதில் எந்த ஒரு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போது தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா ஈராக் மீது செய்த தாக்குதலானது ஈராக்கோட இறையாண்மை மற்றும் ஈராக் அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பை குறை மதிப்பீடு செய்திருப்பதாகவும், இது ஈராக் மற்றும் பிராந்தியத்தில் இருக்கிற மற்ற நாடுகளோட பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி விரும்பத்தகாத முடிவுகளை எடுப்பதற்கு அச்சுறுத்தி இருக்கென்று ஈராக்கோட இராணுவமானது சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா இப்படி ஈராக்குக்கு நுழைந்து தாக்குதலை செய்திருப்பதால ஈராக்கோட இராணுவத்தினுடைய பாதுகாப்பு மேலேயே பல கேள்விகளை எழுப்பி இருக்கு. ஏனென்றால் அமெரிக்காவானது ஈஸியாக ஈராக்குக்கு நுழைந்து ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள். அதனை ஈரானோட இராணுவத்தால் தடுக்க முடியலை. சாரி, ஈராக்கோட இராணுவத்தால் அதனை தடுக்க முடியலை. இதனால் ஈராக்கோட இராணுவமானது அவ்வளவு பலவீனமானதாக இருக்கா. ஏனென்றால் அமெரிக்கா இப்படி ஒரு தாக்குதலை செய்வார்கள் என்பது ஏற்கனவே ஈராக்கோட அரசாங்கத்துக்கு தெரியும். இப்படி இருக்கையில் அமெரிக்கா தாக்குதலை செய்ய வாரார்கள் என்றால் அதனை ஈராக்கோட இராணுவத்தால் தடுத்திருக்க முடியும். அதனை தடுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்க முடியும். ஆனால் ஈராக்கோட இராணுவமானது அப்படியான எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடல. அப்போ யார் வேணாலும் ஈராக்குக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையை தான் பலர் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு. ஏனென்றால் ஈஸியாக அமெரிக்காவானது ஈராக்குக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் ஈராக்குக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் தாங்களும் ஈஸியாக ஈராக்குக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும். அந்த அளவுக்கு ஈராக் அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு மேல நிறைய கேள்விகளானது ஏற்பட்டிருக்கு. இதில் ஈராக்கோட இராணுவமானது விரும்பத்தகாத நடவடிக்கை என்று எதனை சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடியைத்தான் அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவானது ஈராக் மீது தாக்குதலை மேற்கொள்ளக்கு முன்னமே ஈராக் அரசாங்கமானது ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள். அமெரிக்காவானது ஈராக்குக்கு தாக்குதலை மேற்கொண்டால் ஈராக்கோட இராணுவமானது அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை செய்வோம் என்று ஏற்கனவே ஈராக் தரப்பில் இருந்து ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த எச்சரிக்கையை மீறித்தான் அமெரிக்காவானது ஈராக்குக்கு நுழைந்து ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள். இதில் இருந்தே ஈராக்கோட எச்சரிக்கை அமெரிக்காவானது கண்டுகொள்ளவில்லை என்பது தெளிவாக தெரியுது. ஏனென்றால் ஏற்கனவே அமெரிக்காவானது ஈராக்குக்கு நுழைந்து ஈராக்குக்கு போரை செய்து ஈராக்கை தரைமட்டமாக்கி இருந்தார்கள். இப்படி இருக்கையில் இந்த ஈராக்கால் எங்களுக்கு எதிராக என்ன செய்துவிட முடியும் என்ற ஒரு எண்ணம் தான் அமெரிக்காவுக்கு ஈராக் கொடுத்த எச்சரிக்கையை அமெரிக்கா கண்டுகொள்ளாததுக்கு முக்கியமான காரணமாக இருக்கு.
சரி, ஈராக்கால் அமெரிக்காவுக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று பார்த்தோம் என்றால், ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களை காலி செய்ய வைக்க முடியும். அதுக்கான அதிகளவான அழுத்தத்தை ஈராக்கோட அரசாங்கத்தால் அமெரிக்காவுக்கு எதிராக கொடுக்க முடியும். இப்போது அமெரிக்கா ஈராக்குக்கு மேற்கொண்ட தாக்குதலுக்கு முன்னம் வரையுமே ஈராக்கோட அரசாங்கமானது அமெரிக்காவுக்கு எதிராக அழுத்தங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இனி ஈராக்கோட அரசாங்கம் கொடுக்கின்ற அழுத்தமானது ரொம்பவே அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அமெரிக்காவோட இராணுவமானது ஈராக்கில் இருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஏற்கனவே வெளியேற போறோம் என்று தான் அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். பட் கூடிய சீக்கிரமே அது வெளியேறணும் என்பதற்கான அழுத்தங்களானது அமெரிக்காவுக்கு இன்னுமே அதிகரிக்கும். ஏனென்றால் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் மட்டும் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது இனி தாக்குதலை மேற்கொள்ள மாட்டார்கள். ஈராக்கோட இராணுவமும் அமெரிக்காவோட இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கிறபடியால் கூடிய சீக்கிரமே அமெரிக்காவானது ஈராக்கில் இருந்து வெளியேற வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஈரானை சேர்ந்த சிட்டிசன் யாருமே அமெரிக்காவோட தாக்குதலால் கொல்லப்படவில்லை என்று ஐஆர்ஜிசி தரப்பில் இருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்கா தரப்பில் இருந்து ஈரானுக்கு எந்த விதமான தாக்குதலும் செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க. இப்போது அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதல், அதாவது சிரியா மற்றும் ஈராக் மீது அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலானது ஒரு ஃபெயிலியர் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஜோர்டனில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் முதல் நிலை குற்றவாளியாக ஈரான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது மூன்றாவது நிலை குற்றவாளிகளாக ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் மீதுதான் குற்றமானது இருக்கின்றது. இப்படி இருக்கையில் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலால் எந்த விதமான ஐஆர்ஜிசி அமைப்பை சேர்ந்த வீரர்கள் யாருமே கொல்லப்படையல. அண்ட் ஈரான் மீதும் அமெரிக்காவானது தாக்குதலை மேற்கொள்ளல. இதில் இருந்துதான் அமெரிக்காவோட இந்த தாக்குதலானது ஃபெயிலியர் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இப்போது ஈராக் மற்றும் சிரியா மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலால் மிடில் ஈஸ்டில் எந்த ஒரு விஷயமுமே மாறப்போறதில்லை. ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்தப் போறதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. எப்படி ஏமன் மீது அமெரிக்காவானது தாக்குதலை செய்த பிறகும் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக வருகின்ற கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்களோ அதே மாதிரி தான் இப்போது ஈராக் மற்றும் சிரியா மீது அமெரிக்காவானது தாக்குதலை மேற்கொண்டிருந்தாலும் ஈராக் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்தப் போவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. சரி, அமெரிக்காவானது ஈரான் மீது தாக்குதலை மேற்கொள்ளாததுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஈரான் கொடுத்த எச்சரிக்கை. ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்காவானது செய்திருந்தார்கள் என்றால் நேரடியான பதிலடி தாக்குதலை அமெரிக்காவானது எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். ஆகவே ஈரானானது பதிலடி தாக்குதலை அமெரிக்காவுக்கு எதிராக செய்வார்கள். இதனால் மிடில் ஈஸ்டில் இந்த போரானது மிகப்பெரிய ஒரு போராக மாறி தொடர்ந்து இடம்பெறுகின்ற ஒரு போராக மாறிவிடும். இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது எப்படி தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கோ அதே மாதிரியே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான போரானது வந்துவிடும். இதனால மிடில் ஈஸ்டில் இந்த போரானது மிகப்பெரிய ஒரு போராக மாறுகின்றபடியால் கச்சா எண்ணெயினுடைய பிரைஸ் ஆனது ரொம்ப பெருசாக அதிகரிக்கும். இப்போது கச்சா எண்ணெய் கச்சா எண்ணெயினுடைய பிரைஸ் ஆனது அதிகரிச்சிருக்கு. இப்படி இருக்கையில் மிடில் ஈஸ்டில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான போரானது வரும்போது கச்சா எண்ணெயினுடைய பிரைஸ் ஆனது இன்னுமே அதிகரிக்கும். இது உலக நாடுகளோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால தான் அமெரிக்காவால் ஈரான் மீது தாக்குதலை மேற்கொள்ள முடியலை. அது மட்டும் இல்லாமல் ஈரான் மீது அமெரிக்காவானது தாக்குதல் செய்திருந்தார்கள் என்றால் நேரடியாக அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் மீது ஈரானானது தாக்குதல் செய்ய ஆரம்பிப்பார்கள். அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீதும் தாக்குதல் செய்ய ஆரம்பிப்பார்கள். இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. என்னதான் இந்த போரில் ஈரானை அமெரிக்காவானது தோற்கடித்தாலும் இந்த போரில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்படும். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஒரே மாதிரியான நீடித்த பாதுகாப்பை ஏற்படுத்துவது மற்றும் பிராந்தியத்தில் அமைதியை எப்படி ஏற்படுத்துவது என்பது குறித்து எங்களுடைய பார்ட்னர்ஸோடு பேசுவதற்காண்டி இந்த வாரம் மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ண போறேன் என்று அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிற ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ணும்போது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணின பிறகுதான் போர் நிறுத்தத்தை இஸ்ரேலானது குழப்பி காசா பகுதி மீது தாக்குதல் செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இதே ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ணின பிறகுதான் ஏமன் மீது அமெரிக்காவானது தாக்குதல் செய்திருந்தார்கள். இந்த ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணின பிறகுதான் வடக்கு இஸ்ரேலில் தாக்குதலை மேற்கொண்ட பிறகு தெற்கு இஸ்ரேலை நோக்கி இஸ்ரேலோட இராணுவமானது தாக்குதலை செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். இப்படி ஒவ்வொரு தடவையுமே ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மிடில் ஈஸ்டுக்கும் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணும்போது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேல் செய்கின்ற இனப்படுகொலைக்கு இந்த ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஒரு காட்டை எடுத்து கொடுக்கிறார் என்றே சொல்ல முடியும். அதாவது அவர் ஒவ்வொரு தடவையும் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணி இஸ்ரேல் செய்கின்ற இனப்படுகொலைக்கு அனுமதியை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றே சொல்ல முடியும். சரி, இந்த முறை ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ணுவது இந்த போரில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. எந்த அரபுலக நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திசை திரும்பிவிடக்கூடாது. இப்போது அமெரிக்காவானது ஈராக், சிரியா மற்றும் ஏமன் மீது தாக்குதல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால் அரபுலக நாடுகளுக்கு அமெரிக்கா மீது ஒரு எதிர்மறையான எண்ணமானது ஏற்பட்டிருக்கும். ஆகவே அதனை சரி செய்யணும் என்றதுக்காண்டி தான் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இப்படி மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ண போறார். அது மட்டும் இல்லாமல் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணின பிறகு இஸ்ரேலானது லெபனான் மீது போரை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏனென்றால் ஏற்கனவே போன மாத இன்றைக்கு இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க போறோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலானது அந்த போரை ஆரம்பிக்கல. இப்படி இருக்கையில் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணி இந்த போருக்கான அனுமதியை இஸ்ரேலுக்கு கொடுக்கும்போது இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே இந்த முறை ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ணுவதும் இந்த போரானது அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு ஒரு காரணமாக இருக்குமே ஒழிய மற்றபடி இந்த போரில் எந்த விதமான அமைதியும் ஏற்பட போறதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதலை மேற்கொள்வதால் உயிரிழப்புகள் ஏற்படும் என்பது எங்களுக்கு தெரியும். இது தெரிஞ்சுதான் நாங்கள் இந்த தாக்குதலை செய்திருக்கோம் என்று பென்டகன் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இப்ப வரையும் வந்த செய்திகளின்படி அமெரிக்கா ஈராக் மற்றும் சிரியா மீது மேற்கொண்ட தாக்குதலால் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போது அமெரிக்கா செய்ததுக்கு என்ன பேர்? தீவிரவாதம் தானே. இன்னும் ஒரு நாட்டுக்கு நுழைந்து அங்கு தாக்குதலை மேற்கொண்டு உயிரிழப்புகளை ஏற்படுத்தினார்கள் என்றால் அது தீவிரவாதம் தானே. அப்படி என்றால் இப்போது அமெரிக்கா செய்ததுக்கு பேர் என்ன? தீவிரவாதம் என்று தான் சொல்வார்கள். இதே நேரத்தில் ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு ஜோர்டனில் இருக்கின்ற எஃப் பதினாறு பயிற்சி ஜெட்டும் பங்கேற்றது என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு.
இதில் இருந்த இனி ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீதும் வலிமையான தாக்குதல்கள் இடம்பெறும். எப்படி ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது சாதாரணமாக தாக்குதல்களானது இடம்பெற்று கொண்டிருக்கோ அதே மாதிரி ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது தாக்குதல் இடம்பெறும். எப்படி ஏமன் மீது அமெரிக்காவானது சாதாரணமாக இப்போது தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரியே ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது இனி சாதாரணமாக அடிக்கடி தாக்குதலானது இடம்பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இஸ்ரேலோட சனல் தேர்ட்டீனுடைய கருத்து கணிப்பின்படி இஸ்ரேலில் இருக்கின்ற ஐம்பத்தெட்டு சதவீதமான மக்கள் இந்த போரில் நெத்தன்யாகுவை நம்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் நெத்தன்யாகுவை நம்பாததுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், பணிய கைதிகளை விடுதலை செய்வதில் நெத்தன்யாகு அவர்கள் கவனம் செலுத்தாமல் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த போரானது ஆரம்பித்து நூற்றி பதினான்கு நாட்களை தாண்டி போய்கிட்டே இருக்கு. ஆனால் இப்போ வரையுமே இஸ்ரேலோட இராணுவத்தால் காசா பகுதியை முழுமையாக கைப்பற்ற முடியலை, கமாசின போராளிகளை முழுமையாக அழிக்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட இராணுவத்துக்கு நிறைய இழப்புகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இப்படியான காரணங்களால தான் இந்த போரில் இஸ்ரேலோட மக்கள் நெத்தன்யாகு மேல நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். இதே நேரத்தில் உலக சுகாதார அமைப்பினுடைய இயக்குனர் மனிதாபிமானமற்ற சூழ்நிலையில காசா பகுதி, அதாவது கான்யூனிஸ் பகுதியில் இருக்கின்ற ஐரோப்பா காசா ஹாஸ்பிட்டலில் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கார். இப்படி தஞ்சமடைந்த மக்களுக்கு பாதுகாப்பானது இருக்குமா என்று பார்த்தோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேலானது ஹாஸ்பிட்டல் மீதும் குறிவைத்து தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் இந்த ஐரோப்பா காசா ஹாஸ்பிட்டல் மீதும் இஸ்ரேலானது தாக்குதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால் இந்த ஹாஸ்பிட்டலில் தஞ்சமடைந்த மக்களும் இறக்கக்கூடிய கொல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இந்த மக்களும் வேட்டையாடப்படக்கூடிய இஸ்ரேலோட இராணுவத்தால் வேட்டையாடப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே இப்படி தஞ்சமடைந்த மக்களினுடைய பாதுகாப்பானது இப்போ ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. உக்ரைனுக்கு கூட்டணி படைகளை அனுப்புவது குறித்து கன்சிடர் பண்ணும்படி நேட்டோவோட நட்பு நாடுகளுக்கு யூகேவானது அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உக்ரைனோட கண்ட்ரோலில் இருக்கின்ற பகுதிகளில் நோ பிளை சோனை அறிவிப்பதற்கும் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். சரி, யூகே சொன்ன மாதிரி நேட்டோவானது தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்புவார்களா என்று பார்த்தோமே என்றால் ஒபீசியலாக அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் இப்படி நேட்டோவானது தங்களுடைய படைகளை அனுப்பினார்கள் என்றால் நேட்டோ நேரடியாக ரஷ்யாவுக்கு எதிரான போரில் ஈடுபட வேண்டி இருக்கும். ஆனால் இப்போது நேட்டோவானது ரஷ்யாவுக்கு எதிரான போரில் ஈடுபட தயாராக இல்லாதபடியால் தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறக்க மாட்டார்கள். சரி, அப்படி என்றால் உக்ரைனோட கண்ட்ரோலில் இருக்கின்ற பகுதியில் நோ பிளை சோனை நேட்டோவானது அறிவிப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் அதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே குறைவாக இருக்கு. ஏனென்றால் நாட்டோவானது அப்படி நோ பிளை சோனை அறிவித்தார்கள் என்றால் ரஷ்யாவோட விமானங்கள், அதாவது உக்ரைனோட கண்ட்ரோலில் இருக்கின்ற பகுதிகளில் பறக்கின்ற ரஷ்யாவோட விமானங்களாக இருக்கட்டும், மற்ற நாடுகளோட விமானங்களாக இருக்கட்டும், அதனை சுட்டு வீழ்த்த வேண்டி இருக்கும். இதற்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை உக்ரைனுக்கு இந்த நோ பிளை சோனை அறிவித்த நாடுகள் கொடுக்க வேண்டி இருக்கும். அப்படி கொடுக்கறதுக்கு இந்த மேற்குலக நாடுகள்கிட்ட இப்போதைக்கு பணமானது கிடையாது. ஏனென்றால் அதிகமான மிலிட்டரி எய்ட் பேக்கேஜை ஏற்கனவே இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையுமே மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு கொடுத்து விட்டார்கள். இப்படி இருக்கையில மேலதிகமாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உக்ரைனுக்கு கொடுப்பதற்கான பணமானது மேற்குலக நாடுகள்கிட்ட கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் நேட்டோவானது உக்ரைனோட கண்ட்ரோலில் இருக்கின்ற பகுதிகளில் நோ பிளை சோனை அறிவித்தார்கள் என்றால் அந்த நோ பிளை சோனில் பறக்கின்ற விமானங்களை சுட்டு வீழ்த்த வேண்டியிருக்கும். அதற்கான பொறுப்பானது நேட்டோ நாடுகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இப்படி நேட்டோவானது நோ பிளை சோனை அறிவித்து அப்படி நோ பிளை சோனில் வருகின்ற விமானங்களை நேட்டோவானது சுட்டு வீழ்த்தினார்கள் என்றால் நேட்டோவானது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் நேரடியாக களமிறங்கியதுக்கு சமமாக போய்விடும். இதனால் நேட்டோவானது ரஷ்யாவோட நேரடியான போர் போரில் ஈடுபட வேண்டி இருக்கும். இப்படியான காரணங்களால் தான் இந்த நோ பிளை சோனையும் நேட்டோவானது அறிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு. உக்ரைனோட எல்லை பகுதியில் ரொமேனியாவோட விவசாயிகள் மற்றும் ட்ரக் ஓட்டுநர்கள் செய்கின்ற போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வர ரொமேனியாவோட அரசாங்கமானது ஒரு உடன்பாட்டை எட்டி இருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இப்படி ரொமேனியாவோட விவசாயிகளும் ட்ரக் ஓட்டுநர்களும் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், உக்ரைனோட தானியங்கள் மற்றும் விவசாய பொருட்களை ரொமேனியாவானது இறக்குமதி செய்கிறதால ரொமேனியாவில் இருக்கின்ற விவசாயிகளோட விளைபொருட்களினுடைய பிரைஸ் ஆனது அடிமட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. இதனால தான் உக்ரைனில் இருக்கின்ற தானியங்கள் மற்றும் விவசாய பொருட்களை ரொமேனியாவானது இறக்குமதி செய்யக்கூடாது என்று ரொமேனியாவோட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் உக்ரைனோட ட்ரக் ஓட்டுநர்கள் ரொமேனியாவுக்கு நுழைந்து தங்களுடைய ட்ரக் ஓட்டும் வேலைகளை செய்கின்றபடியாலும் ஐரோப்பிய ஒன்றியமானது உக்ரைனோட ட்ரக் ஓட்டுநர்களுக்கு அதிகமான சலுகை கொடுக்கின்றபடியால் அவர்களால் ஈஸியாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு வந்து வேலைகளை செய்ய முடிகின்றது. இதனால் ரொமேனியாவில் இருக்கின்ற ட்ரக் ஓட்டுநர்களுக்கு வேலையானது கிடைக்காமல் போகின்றபடியால் தான் உக்ரைனோட ட்ரக் ஓட்டுநர்கள் ரொமேனியாவுக்கு வரக்கூடாது என்று ரொமேனியாவோட ட்ரக் ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். சரி, இப்போது உடன்படிக்கையானது எட்டப்பட்டிருக்கிறபடியால் உக்ரைனோட விவசாய பொருட்கள் மற்றும் தானியங்களை ரொமேனியாவானது இறக்குமதி செய்வதற்கு ரொமேனியாவில் இருக்கிற விவசாயிகள் அனுமதிப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. என்னதான் உடன்படிக்கையானது எட்டப்பட்டிருந்தாலும் உக்ரைனிலிருந்து தானியங்கள் மற்றும் விவசாய பொருட்களை இறக்குமதி செய்தால் அது ரொமேனியாவில் இருக்கிற விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதனால் ரொமேனியாவில் இருக்கிற விவசாயிகள் இதற்கு அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். இப்படி ரொமேனியாவுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையானது இருக்கான்னு பார்த்தோம் என்றால் கிடையாது. இப்படியான போராட்டங்களை ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி மற்றும் போலந்தில் இருக்கின்ற விவசாயிகளும் ட்ரக் ஓட்டுநர்களும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உக்ரைனோட போர்டரை க்ளோஸ் பண்ணி அங்கே இருந்து போராட்டங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.